இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இந்த நாளும் வேதத்திலிருந்து ஒரு நல் வார்த்தையை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு உங்களை ஊக்கப்படுத்த வந்திருப்பது உங்கள் சகோதரர் Mohan Moses. இந்த நாள் நம்ம வேத பாடத்தில் தியானிக்க போகிற தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, கேத்தூராள், ஆங்கிலத்தில் கெட்டுரா அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. இந்த கேரக்டரை பற்றி நம்ம இன்றைக்கி தியானிக்க போகிறோம். நீங்கள் என்னோடு கூட வேதாகமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வேதாகமம் இல்லாமல் இந்த காணொலியை நீங்கள் பார்க்க வேண்டாம், இது உங்களுக்கு உபயோகமாக இருக்காது. சரி, நம்ம இப்போ இந்த காணொலிக்குள்ளாக போகலாம். யார் இந்த கேத்தூராள்? கிறிஸ்துவர்களால் விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிற ஆபிரகாமின் மூன்றாவது மனைவிதான் இந்த கேத்தூராள். நிறைய பேருக்கு ஆபிரகாமினுடைய ரெண்டு மனைவிகள் ரொம்ப பரிச்சயமாக எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த மூன்றாவது மனைவியை நிறைய பேருக்கு தெரிந்திருக்காது. தெரிந்தவர்களுக்கும் இந்த காணொளி உபயோகமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன், நம்ம தியானிக்க போகிற வகையில். இப்போ பார்த்திங்கன்னா, மறக்கப்பட்ட இந்த மூன்றாவது மனைவி கெத்தூராளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிந்து கொள்ள போகிறோம். யார் அந்த ஆபிரகாமினுடைய மூன்று மனைவிகள்? முதலாவதாக நம்ம அதை தெரிந்து கொள்ளலாம். வேதாகமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆபிரகாமுக்கும் நாகோரும் ஆபிரகாமும் நாகோரும் தங்களுக்கு பெண் கொண்டார்கள், அண்ணன் தம்பி. ஆபிரகாமுடைய மனைவிக்கு சாரா என்று பெயர். இப்போது ஆபிரகாமுக்கு முதலாவதாக ஒரு திருமணம் நடக்கிறது. அந்த மனைவியோட பெயர் சாராய் என்று நம்ம இங்கே புரிஞ்சுக்கிறோம். ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்றை வாசிக்கிறோம் பாருங்க. ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராய்க்கு பிள்ளை இல்லாதிருந்தது. எகிப்து தேசத்தாகிய ஆகார் என்னும் பெயர் கொண்ட ஒரு அடிமை பெண் அவளுக்கு இருந்தாள். அப்புறம் பார்த்தீங்கன்னா, அவளை தன் புருஷனாகிய ஆபிரகாமுக்கு மறுமனை மறுமனையாட்டியாக கொடுத்தாள். அப்புறம் இந்த ஆகார் வந்து கர்ப்பம் தரிப்பாங்க, இஸ்மவேல் பிறப்பார். ஸோ இங்கே வந்து நம்ம ரெண்டாவது மனைவி யாருன்னு பார்க்குறோம், ஆகார்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குது? ஆதியாகமம் இருபத்தி ஒன்று ரெண்டுலேருந்து மூன்றை வாசிக்கிறேன். ஆபிரகாம் முதிர் வயதாயிருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது ஆபிரகாம் தனக்கு சாராள் என்று குமா சாராள் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு ஈசாக்கு என்று பெயரிட்டார். இப்போ நம்ம இங்கே பார்க்குறோம், ஆண்டவர் வந்து வாக்குத்தத்தம் பண்ணுவார் ஆபிரகாமுக்கு. அதன்படியே சாராளுக்கு ஒரு குழந்தை பிறக்குது ரொம்ப முதிர் வயதில். ஆகாருக்கு அப்புறமா, ஆகாருக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறமா இப்படி ஒரு குழந்தை பிறக்குது. அவனுக்கு ஈசாக்குன்னு பேர் வைக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டு மனைவிகளை பார்த்துட்டோம், ரெண்டு மனைவிகளுக்குள்ளான பிள்ளைகளையும் பார்த்தோம். ஆதியாகமம் இருபத்தி மூன்றை வாசிக்கிறேன். பிற்பாடு என்ன நடக்குது பாருங்க. ஒன்றிலிருந்து ரெண்டு. சாராள் நூற்று இருபத்தேழு வருஷம் உயிரோடு இருந்தாள். இவ்வளவே சாராளுடைய வயது. கானான் தேசத்தில் உள்ள எபிரோன் என்னும் கீரியாத் அர்பாவிலே சாராள் மரித்தாள். அப்பொழுது ஆபிரகாம் வந்து சாராளுக்காக புலம்பி அழுதான் இருக்குது. இப்போ இங்கே சாராள் இறந்துடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பாருங்கள், ஆதியாகமம் இருபத்தி ஐந்து ஒன்றிலிருந்து ரெண்டு. இந்த முதல் மனைவி சாராள் இறந்ததுக்கப்புறமா ஆபிரகாம் கேத்தூராள் என்னும் பெயர் கொண்ட ஒரு ஸ்திரியை விவாகம் பண்ணியிருந்தான். இந்த கேத்தூராள் தான் மூன்றாவது மனைவி. அவள் அவனுக்கு சிம்ரானையும் யக்ஷூனையும் மேத்தானையும் மீதியானையும் இஸ்பாக்கையும் சூவாக்கையும் பெற்றாள். இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? முதலாவதாக சாராள், ரெண்டாவதாக ஆகார், சாராள் இறந்துடுறாங்க. மூன்றாவதாக இந்த கெத்துராலை இவர் திருமணம் பண்ணுறதை நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் இந்த ஆபிரகாமினுடைய மனைவிகள் பற்றி பெரும்பாலானோருக்கு ஒரு குழப்பம் இருக்கிறது. எத்தனை மனைவி அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா, சாராவின் சாராளினோட மரணத்துக்கு பிறகு ஆபிரகாம் இப்படி கெத்துராலை மறுமணம் செய்து கொண்டதுனால மொத்தம் மூணு மனைவிகள், சாராள், ஆகார், இந்த கெத்துராள்னு சொல்கிறாங்க. ஆனால் மற்றொரு சாராரினுடைய பாரம்பரியம் என்ன சொல்லுதுன்னா, கெத்துராவை ஆகாருடன் அடையாளப்படுத்துகிறது. என்ன சொல்லி அவங்க வலுப்படுத்துகிறாங்கன்னா அவங்களோட வாதத்தை, அதாவது ரெண்டு பேரும் ஒன்று தான், ஆகாரும் கெத்துராலும் ஒன்று தான், பேர்கள் தான் வெவ்வேறு அப்படின்னு சொல்லி இரண்டு முறை மட்டுமே இந்த ஆபிரகாம் திருமணம் செய்து கொண்டார். ஆகையினால மூன்றாவது முறையெல்லாம் ஒன்றும் திருமணம் இல்லை, எனவே இந்த கேத்தூராள் தான் இரண்டாவது மனைவி அப்படின்லாம் சொல்லப்படுது. இந்த வாதம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் நூற்றாண்டுலேருந்து தான் பிரபலப்படுத்தப்படுகிறது. அதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு சாரார் என்ன சொன்னாங்க, எந்த நூற்றாண்டில் இது எப்படி நடந்தது, இதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் நம்ம வேதத்தை தியானிக்க போகும்போது வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது அதுதானே முக்கியம். அதன்படி தான் நம்ம நம்பணும் இல்லைங்களா? ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டை வாசிக்கிறேன் பாருங்களேன். ஆபிரகாமின் I'm sorry ஒன்று நாளாகமம் ஒன்று நாளாகமம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம், ஃபர்ஸ்ட் கிரானிக்கல்ஸ், ஓகேங்களா? ஆபிரகாமின் மறுமனையாட்டியாகிய கேத்தூராள் பெற்ற குமாரர் சிம்ரான், யெக்ஷூன், மேதான், மீதியான், இஸ்பாக், சூவா என்பவர்கள் இருக்குது. அப்போ அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குது? ஆபிரகாமின் மறுமணம் மறுமனையாட்டியாகிய கேத்தூராள். இப்போ சொல்லுங்க, இப்போ மூன்று மனைவியா எத்தனை மனைவி நீங்களே சொல்லுங்களேன். நாளாகமத்தில் இப்படியே போட்டிருக்கு. இப்போது பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டும் இல்லை, மூணும் இல்லை, ரெண்டு மனைவியும் இல்லை, மூன்று மனைவியும் இல்லை, ஒரு மனைவி ரெண்டு மனையாட்டிகள். இதுதான் உண்மையாக வேதம் குறிப்பிட்டு வைத்திருக்கிறது. இதை தான் நம்ம நம்பணும். இந்த மூன்று மனைவிகள்னு சொல்கிறோம் இல்லையா, அது இல்லை. ஒரு மனைவி ரெண்டு மறுமனையாட்டிகள் இருக்கிறாங்க. அதாவது ஆங்கிலத்தில் வந்து இந்த மறுமனையாட்டி என்ன சொல்கிறோன்னா கான்குபைன்னு சொல்கிறோம். தமிழில் கொஞ்சம் சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், அப்படி சொல்லுவோம். ஆனாலும் மதிப்பாக அப்படி சொல்லணும்னா துணைவி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ மனைவி வேறு, துணைவி வேறு, ஓகேங்களா? அப்போ அது புரிஞ்சுக்கணும் நாமளே. அந்நாட்களில் மறுமனையாட்டிகளுக்கு வந்து சமுதாயத்தில் ஒரு பெரிய மதிப்புலாம் எதுவுமே கிடையாதுங்க. மனைவிக்கு தான் மிகுந்த மதிப்பு. இன்றைக்கும் கூட ஓரளவுக்கு அப்படி சொல்லலாம். பட் ஆனால் இன்றைக்கி இன்றைக்கி கண்டிஷனில் கொஞ்சம் ரிவர்ஸில் இருக்குது. எடுத்துக்காட்டிற்கு புதிய ஏற்பாட்டில் ஒரு வசனத்தை சொல்கிறேன் பாருங்களேன், எவ்வளோ மதிப்பு மரியாதை கொடுத்துருக்குறாங்க அந்த ஸ்தானத்துக்கு என்பதற்காக. ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் ஐந்திலிருந்து ஆறை வாசிக்கிறேன் பாருங்க. இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள். அந்தபடியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தால் நீங்கள் நன்மை செய்து ஒரு ஆபத்துக்கும் பயப்படாது இருந்தீர்களானால் அவளுக்கு பிள்ளைகளாயிருப்பீர்கள்னு இருக்கு. இப்போ இங்கே முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னது? சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாலாம் அதை வந்து மேன்மையாக கருதி புதிய ஏற்பாட்டில் ஸ்தாரா சாராளுடைய ஸ்தானம், அந்த மனைவி ஸ்தானத்தை எவ்வளோ அழகாக மதிப்பு கொடுத்து பேசியிருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இதை வாசிக்கும் போது நம்மளுக்கு ஒரு டவுட் வரும். அப்போது ஆபிரகாமுக்கு கீழ்ப்படிந்து இந்த கேத்தூராள் நடக்கலையா? ஏன் அப்போ அவங்கள பற்றி குறிப்பிடலை? வாழ்க்கை வாழலையா? அவர் அவருக்கு கீழ்ப்படிந்து ஒரு வாழ்க்கை வாழலையா? சேவை செய்யலையா? இங்கே தான் நம்ம இப்படி தான் நம்ம தியானிக்க முடியும் பாருங்கள். அப்போ அந்த கேத்தூராள் என்ற அந்த கேரக்டர் அந்த சமுதாயத்தில் அவங்க அவங்க வாழ்ந்த காலத்தில் எப்படி வாழ்ந்திருப்பாங்கன்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இன்றைக்கி நம்ம மறக்கப்பட்ட அந்த கெத்துராலை பற்றி தியானிக்கிறதுக்கு காரணமே இதுதான். சமுதாயத்தில் அவங்க ஒரு அந்தஸ்து இல்லாமல் வாழ்ந்திருப்பாங்க இல்லைங்களா? புதிய ஏற்பாட்டில் அவங்கள பற்றி சாராளை பற்றி சொல்லுகிறது. ஏன் ஒரு இடத்துல நான் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன் பாருங்களேன். கலாத்தியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஆறு, திருப்பு மீண்டுமா கலாத்தியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறு வரைக்கும் வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த சாராலையும் ஆகாரையும் ஒரு ஓமைகளாக கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி இந்த வசனங்கள் வர்றதை பார்க்கலாம். அதாவது இந்த ரெண்டு ஸ்திரீகளும் ரெண்டு ஏற்பாடுகளாம். ஒன்று சீனாய் மலை, ஒன்று வந்து எருசலேம், மேலான எருசலேம் அப்படிலாம் சொல்லி இந்த ரெண்டு ஸ்திரீகளை குறித்தும் அவ்வளோ மேன்மையாக பேசி பேசி கம்பேர் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வாசித்து பாருங்கள், ஒரு வாட்டி உங்களுக்கு புரியும். அங்கேயும் இந்த கெத்துராலை பற்றி எதுவுமே பேசலை.
அப்போ இந்த கேத்தூராள் என்கிற அந்த கேரக்டர் எப்படி மறக்கடிக்கப்பட்டிருக்குது அப்படின்றத நம்ம யோ யோசிச்சு பார்க்கணும் இல்லைங்களா? ஏன் அந்த அம்மா வந்து கடைசி நாட்கள் வரை, ஆபிரகாம் மரிக்கும் வரை நிச்சயமாக அவருக்கு நல்ல சேவை செய்திருப்பாங்கன்னு தான் அர்த்தம் இல்லைங்களா? அதை நம்ம யோசிக்கிறது கிடையாது. சரி, பிறகு ஏன் இந்த கேத்தூராள் இப்படி மறக்கப்பட்டால் புரியல இல்லைங்களா? பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகளை பெற்றெடுப்பு பெற்றெடுத்து பராமரிப்பது, வீட்டு அலுவல்களை வந்து செய்வது, கால்நடைகளை கவனிப்பது, அப்புறம் இந்த மாதிரியான எல்லா அனைத்து வேலைகளையும் பாருங்க, தங்களை முன்னிலைப்படுத்தி கொள்ளாமல் ஒதுங்கியிருந்து செய்வது தான் இந்த மறுமனையாட்டிகளுடைய கடமை, பிரதான கடமை அதுதான். அந்த நாட்களில் இவங்க எல்லா வேலையும் செய்யணும், ஆனால் முன்னிருந்து இவங்க செய்யக்கூடாது, இவங்க ஒதுங்கி இருந்து தான் செய்வாங்க. எனவே இந்த கேத்தூராள் சமுதாயத்தில் பாருங்க, ஒரு அங்கீகரிக்கப்படாத அலட்சியப்படுத்தப்பட்ட ஒரு நிலையில தான், குடும்பத்தில் வந்து ஒரு சிறுமைப்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒரு நிலையில தான், எப்போது வேண்டுமானாலும் தன்னை புறம்பே தள்ளிவிடலாம் என்ற ஒரு நிலையற்ற ஒரு வாழ்க்கை தான் இந்த கேத்தூராள் வாழ்ந்திருக்கக்கூடும். அல்லேலூயா. அந்த கெத்துராளோட ஸ்தானத்தில் நம்ம இருந்து கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே, அதுதான் தியானிப்பு இல்லைங்களா? ஒரு ஒரு சோர்ஸ் இல்லை, ஒரு நம்பிக்கையற்ற ஒரு வாழ்க்கை, எப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க பாருங்க. ஆனால் நம்முடைய தேவன் இந்த சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ள தேவன், சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ள தேவன். எப்பொழுதும் பாருங்க, இந்த சிறுமைப்பட்ட ஜனத்தின் மேலே தான் அவர் ரொம்ப கண்ணோக்கமாக இருப்பார். இந்த ரெண்டாவது மனைவி, இந்த மறுமனையாட்டி ஆகார் வந்து பார்த்திங்கன்னா, சாராளால் வந்து அலட்சியம் செய்யப்பட்டு ரொம்ப நெருக்கடி கொடுக்கப்படுற சேலத்தில் அங்கேருந்து புறப்பட்டு ஓடிடுவாங்க வனாந்திரத்துக்கு. அங்கேயும் தேவன் அவர்களை சந்திப்பார். நீ திரும்ப போ, அங்கேயே இரு, நான் உன் ஜாதியும் ஒரு பெரிய ஜாதியாக்குவேன், உன் பிள்ளையும் ஒரு பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லி எல்ரோஹி என்னை காண்கிற தேவன் அப்படின்னு சொல்கிற இடம் அங்கே தான் வர்றதை நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த கெத்துராலையும் தேவன் நினைத்தருளினார் என்பதை நம்ம கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு தியானிப்பு தான் இது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தி எட்டை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளை அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. அந்த வசனம் படிக்கும் போதே உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கும். அப்படி தெரிந்து கொண்ட பாத்திரம்தான் இந்த கேத்தூராள் என்பது.
கர்த்தருடைய திட்டம் நிறைவேற இந்த கேத்தூராள் ஒரு பங்கு வகிக்கிறதை நம்ம பார்க்கலாம். அதை பார்க்கலாம். ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரம் நான்கிலிருந்து ஐந்து வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் உன்னோடே பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் என்று ஆபிரகாமுக்கு தேவன் பேசுகிறத பார்க்கலாம். அவரோட ஒரு கவனன்ட் பண்றார். இனி உன் பெயர் ஆபிரகாம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியினால் உன் பெயர் ஆபிரகாம் எனப்படும். அப்போ இந்த கர்த்தருடைய திட்டம் நிறைவேற கர்த்தரால் பயன்படுத்தப்பட்ட ஒரு பாத்திரம் தான் இந்த கேத்தூராள் என்பதை நம்ம பயன் புரிந்து கொள்ளணும். இப்போ எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆபிரகாமுக்கு அவர் ஒரு கவனன்ட் பண்ணிட்டாரு, ஒரு வார்த்தையை கொடுத்துருக்காரு. அந்த வார்த்தையை நம்ம நோட் பண்ணி பார்க்கணும். திரளான ஜாதிகளாக்குவேன், திரளான ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக்குவேன்னிட்டார். அப்போது இப்போ யோசிச்சு பாருங்க, ஆபிரகாமுக்கு மொ மொத்தம் எத்தனை பிள்ளைங்க இருந்தாங்க யோசிச்சு பாருங்களேன். சாராள் மூலியமாக ஈசாக்கு, ஆகார் மறுமனையாட்டி ஆகார் மூலியமாக இஸ்மவேல், அப்புறம் இந்த கேத்தூராள் மூலியமாக ஆறு பிள்ளைங்க, சிம்ரான், எக்ஷான், மேதான், மீதியான், இஸ்பாக், சூவா என மொத்தம் எட்டு பிள்ளைங்க. இப்போ இந்த எட்டு பிள்ளைகள் இவர்களால் தான் அந்த திரளான ஜாதிகள் உருவாகிறது. அல்லேலூயா. ஆபிரகாம் திரளான ஜாதிகள் ஆகிறதுக்கு இந்த கெத்துராலும் ஒரு பங்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வரக்கூடிய இந்த மீதியான்னு இருக்கிறான் பாருங்க, இந்த நம்ம கெத்துராளுக்கு பிறந்த ஆறு பிள்ளைகளை மீதியா, இவங்க தான் மீதியானியர்கள். இந்த இவங்க தான் அப்படி உருவான ஜாதி. ஓகேங்களா? ஸோ இப்போ எவ்வளோ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஆபிரகாம் அந்த கவனன்ட் மூலயமா மாறுறாருன்னா இந்த கெத்துராலும் ஒரு பங்கு. ஆதியாகமம் இருபத்தி ஐந்து ஐந்துலேருந்து ஆறு வாசிக்கிறேன் பாருங்க. Genesis chapter twenty five five to six. Abraham தனக்கு உண்டான யாவையும் ஈசாக்குக்கு கொடுத்தான். ஆபிரகாமுக்கு இருந்த மறுமனையாட்டிகளின் பிள்ளைகளுக்கோ ஆபிரகாம் நன்கொடைகளை கொடுத்து தான் உயிரோடு இருக்கும்போதே அவர்களை தன் குமாரனாகிய ஈசாக்கை விட்டு கிழக்கே போக கீழ் தேசத்துக்கு அனுப்பிவிட்டான். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்த கேத்தூராள் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நம்பிக்கையற்ற வாழ்வு. அந்த அந்த சொசைட்டியில் அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை கிடையாது, அவங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இல்லை. எந்த நாள் நினைச்சாலும் இவங்க தள்ளப்பட்டுடலான்ற ஒரு ஒரு நிலையற்ற ஒரு தருணம். அப்படி ஒரு தருணத்தில் அவங்க பயந்த மாதிரியே ஒரு காரியமும் நடக்குது இல்லை, திருத்தியும் விட்டுறாரு ஆபிரகாம். பார்க்கலாம் பாருங்களேன், ஈசாக்குக்கு அவர் சாராளுக்கு முதல் மனைவிக்கு பிறந்த அந்த ஈசாவுக்கு ஈசாக்குக்கு தனக்கு உண்டானதெல்லாம் கொடுத்துட்டாராம். ஆனால் இவங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த மறுமனையாட்டி இந்த கேத்துராளோட பிள்ளைங்களையும் எல்லாரையும் கூப்பிட்டு நன்கொடைகளை கொடுத்தாராம். நன்கொடைகளை கொடுத்து இவங்களை அனுப்பிச்சிட்டாராம். இவனுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டில் அனுப்பிச்சிட்டார். இங்கே இவங்கிட்ட இருக்கக்கூடாது, இவனை விட்டு நேர் எதிராக போயிடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டதை பார்க்கலாம். ஆனால் தேவன் பார்த்துக்கங்க, இந்த சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ள தேவன்.
ஒரு மனிதன் ஒரு மனிதனை எப்படி வேணால் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுடலாம், அவனுக்கான என்னால் முடிஞ்சால் நான் பங்கை கொடுத்துடலான்னு நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் அப்படி இருப்பாரா? யோசிச்சு பாருங்களேன். கர்த்தருடைய பிளான் நிறைவேறத்துக்கு ஒரு பங்கு வகித்தவங்க. அப்போ அவர் அவருடைய பங்கை செய்வாரா செய்ய மாட்டாரா? ஏன்னா மத்தேயு பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டை நான் வாசிக்கிறேன், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச வசனம் தான். தீர்க்கதரிசி என்னும் நாமத்தின் நிமித்தம் தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொள்ளுகிறவன் தீர்க்கதரிசிக்கேற்ற பலனை அடைவான். நீதிமானின் நாமத்தின் நிமித்தம் நீதிமானை ஏற்றுக்கொள்ளுகிறவன் நீதிமானுக்கேற்ற பலனை அடைவான். சீஷன் என்னும் நாமத்தின் நிமித்தம் இந்த சிறியரில் ஒரு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் கொடுக்க கொடுக்கிறவனுக்கு தன் பலனை அடையாமற் போகான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது இல்லை. அதே போல இந்த அம்மாவுக்குரிய பங்கிற்கான அந்த ஒரு பலனை இந்த அம்மா அடையிறதை நம்ம பார்க்க முடியும். எப்படின்னு பார்க்குறீங்கன்னா, ஆதியாகமம் இருபத்தி ஐந்து நான்கை நான் மீண்டுமா வாசிக்கிறேன் பாருங்க. மீதியானுடைய குமாரர் ஏஃபா, ஏஃபோர், ஏஃபேர், ஆனோக்கு, அபிதா, எல்தாகா என்பவர்கள், இவர்கள் எல்லாம் கேத்தூராளின் பிள்ளைகள்னு வருது. இப்போ இந்த கேத்தூராளுக்கு ஆறு பிள்ளைகள் இருக்கிறாங்க. அந்த ஆறு பிள்ளையில ஒருத்தன் மீதியான். இவன் மூலயமா தான் அந்த மீதியானர்கள்லாம் வந்தாங்கன்னு நான் சொன்னேன். அந்த மீதியானுடைய குமாரர்கள் அவனுக்கு எத்தனை பிள்ளைங்கள் பாருங்க, ஏஃபா, ஏஃபேர், ஆனோக்கு, அபிதா, எல்தாகான்னு இவ்வளோ பிள்ளைங்க இருக்காங்க. இவங்கெல்லாமும் யார்? கேத்தூராளினுடைய பிள்ளைகள் தான். கரெக்டுங்களா? அப்படி இருக்க சொல்ல இப்போது யாத்ராகம் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பதினைந்துலேருந்து இருபத்தி ஒன்றை நான் வாசித்து காட்டுகிறேன் ஒரு இன்ஸ்டன்ட்டுக்காக. இது இப்படியே இருக்கட்டும், ஓகேங்களா? அங்கே என்ன நடக்குதுன்னா, யாத்ராகம் இருபத்தி ரெண்டு யாத்ராகம் ரெண்டாவது அதிகாரம் பதினைந்துலேருந்து இருபத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா, மோசே வந்து ஒரு எபிரேயருக்காக சப்போர்ட் பண்ணி ஒரு ஆளை கொன்றுவார். கொன்னுட்டு என்ன பண்ணுவார்னா, அந்த பார்வோனுக்காக பயந்து தான் வளர்ந்து வந்த அந்த அரண்மனை, அந்த பார்வோன், இவங்களெல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணுவார், பயந்து ஓடுவார். பார்வோன் அந்த காரியத்தை கேள்விப்பட்ட போது மோசேயை கொலை செய்ய வகை தேடினான். மோசே பார்வோனிடத்திலிருந்து தப்பி ஓடி மீதியான் தேசத்தில் போய் தங்கி ஒரு துறவண்டையிலே உட்கார்ந்தான் இருக்குது. இப்போ பாருங்க எங்கே பிளான் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. இவங்களை ஆபிரகாம் திருத்தி விட்டுட்டாரு, அமுச்சு விட்டாரு, இந்த இந்த ஜாதி போயிடுச்சு, மீதியானியர்கள் அப்படியே உருவாயிட்டாங்க. அதுக்கப்புறமா நடந்த சம்பவத்தில் மோசே இப்போ பயந்து எங்கே போயிட்டாரு? மீதியான் தேசத்துக்கு போயிட்டார். ஓகேங்களா? மீதியான் தேசத்து ஆசாரியனுக்கு ஏழு குமாரிகள் குமாரத்திகள் இருந்தாங்க. அவன் அங்கே ஒருத்தன் ஆசாரியனாக இருக்கிறான், அவனுக்கு ஒரு ஏழு குமாரத்திகள் இருக்கிறாங்க. இந்த மீதியான் தேசத்தினர் இந்த இவங்கெல்லாவோட வர்ஷிப் வந்து என்ன வர்ஷிப்னு உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? அப்போது மோசே அந்த மனித பதி பதினாறில் படித்தேன், இருபத்தொன்று பாருங்க. இப்போது மோசே அந்த மனிதனிடத்தில் தங்கியிருந்த தங்கியிருக்க சம்மதித்தான். அவன் சிஃபோரால் என்னும் ஒரு குமாரத்தியை மோசேக்கு கொடுத்தான். இப்போ அந்த ஆசாரியனுக்கு ஏழு குமாரத்திகள், அதில் ஒரு குமாரத்தினுடைய பேர் சிஃபோரால். இந்த சிஃபோரால் என்ன பண்ணுறான், மோசேக்கு கட்டி கொடுத்துட்றான். இப்போ மோசேவும் இவங்களும் ஒன்றாயிடுறாங்க, ஒரு சந்ததி உருவாகுகிறது. இப்போ பாருங்க, இறுதியாக இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனத்துக்குள்ளாக இந்த கேத்தூராள் குடும்பம் இணைவதை நம்ம பார்க்கலாம். கானான் தேசத்துக்கு எகிப்து தேசத்துலேருந்து கூப்பிட்டு போகிறாங்க இல்லைங்களா? யார் வழி நடத்திட்டு போகிறா? மோசே நடத்திட்டு போகிறாரு. கெத்துரா இந்த மீதியான் தேசத்து மருமகள் பாருங்கள், இன்றைக்கி வந்து சிஃபோரால் உள்ளே அடங்கிடுறாங்க. இவர்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க பிறக்கிறாங்க. இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு தான் போகிற மாதிரி நம்ம பார்க்குறோம். எங்கே இந்த சூசன் பீப்புள், இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த ஜனங்க வந்து இப்போ கானானுக்கு போகிறத பார்க்கலாம். அப்போ பாருங்க, எப்படியோ வழி விலகி போனாலும் கர்த்தர் ஒரு பிளான்ல அவங்கள கொண்டு வந்து இந்த கர்த்தர் எந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனத்துக்குள்ளே இவங்களை எப்படி அந்த சேர்த்து கொண்டு வந்தார் பாருங்க. அதுதான் அந்த பங்கை அவர் கொடுக்காம விட மாட்டார். அதுக்கான அந்த பங்களிப்பு நம்மளுக்கு வந்தே சேரும். ஆபிரகாம் என்ன பண்ணான் பாருங்க, நன்கொடையை கொடுத்து கேத்தூராளின் பிள்ளைகளை அனுப்பிவிட்டான், புறம்பே தள்ளிட்டான். ஆனால் கர்த்தரோ கேத்தூராளை பயன்படுத்தியதற்காக வெகுமதியாய் அவள் பிள்ளைகளை, அவங்க வம்ச வம்சம் வம்சம் பாரு, அந்த பிள்ளைகளை தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஜனத்துக்குள்ளாக சேர்த்து கொண்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனம் நம்ம படிப்போமே, ஒருவரையும் புறம்பே தள்ளாத ஒரு இயேசு இருக்கிறார். ஒருவரையும் புறம்பே தள்ள மாட்டார். அப்போ பாருங்க, எவ்வளோ அழகாக அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனத்துக்குள்ள இந்த கேத்தூராள் குடும்பம் இணைகிறத பார்க்கலாம், அந்த பங்கு அடைவதை பார்க்கலாம். இப்போ பாருங்க, இந்த சொசைட்டியில் நம்ம தியானிக்கிறோம். இந்த சொசைட்டியில் இதுதான் முக்கியம். கேத்தூராளை போல நாமளும் மதிக்கப்படாத ஒரு ஸ்தானத்தில் இருக்கலாம். நம்ம குடும்பத்தில் நம்மளை மதிக்காமல் இருக்கலாம். நம்மளாம் ஒரு ஒரு மேட்ரே இல்லைன்னு அவங்க கருதலாம். சர்ச்சில் ஒரு பிலீவராக கூட நம்மளை ஏற்றுக்க மாட்டேன்றாங்களே, மற்றவங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களே அப்படின்னு இருக்கலாம். என்னென்னமோ இருக்கலாங்க. ஆனாலும் இந்த கர்த்தருக்காக நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலைக்கும் உங்களுக்கு ஒரு பங்கு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, ஏன் இந்த ஃபேமிலி, ஏன் இப்படி, ஏன் அப்படி, நம்மளை எப்படியெல்லாம் இணைச்சார், நம்ம எப்படியெல்லாம் பண்ணால், நம்ம நிறைய தியானிப்பு இருக்கும் நம்மளோட ரிலேஷன்ஷிப், நம்மளோட இதுன்னு. ஆனாலும் கர்த்தருடைய பிளானில் நம்ம இருக்கிறது தான் மிக சிறந்தது. ஏன்னா இன்னைக்கு இல்லைனாலும் நம்முடைய சந்ததிகளுக்கு அந்த பயன் பலன் வந்து சேரும். அதை நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு நீ மறக்கப்பட்டிருந்தாலும் ஹிஸ்டரியில் நீ மறக்கப்படவே முடியாதபடிக்கு கர்த்தர் ஒரு காரியத்தை உன்னை செய்வார். அல்லேலூயா. அதெல்லாம் நமக்கு நம்பிக்கை ஊட்டுகிற ஒரு வசனமாக இருக்கிற சமுதாயத்தில் பாருங்க, இந்த கெத்தூராளுக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சிருந்திருக்காது. இவ ஆஃப்டர் ஆல் என்ன ஒரு மறுமனையாட்டி தானே அப்படின்னு ஒரு சிறுமைப்பட்ட ஸ்தானத்தில் தான் இருந்திருப்பாங்க. ஆனாலும் அந்த சிறுமைப்பட்ட பெண் கர்த்தருடைய பங்களிப்புள்ள இருக்கிறா, அந்த லிஸ்டில் இருக்கிறான்றது தான் நீங்கள் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதை நம்ம மறந்துடக்கூடாது. பார்த்துக்கங்களேன். இந்த கேத்தூராள் என்கிற இந்த பேருக்கு என்ன ஒரு மீனிங்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலத்தில் வந்து இன்சென்ஸ் ஆர் ஃப்ரேக்ரன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழில் அதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தூபம் அல்லது ஒரு நறுமணம் என்று சொல்லப்படும். அப்போது பேருக்கேற்றார் போல பாருங்க, இன்றைக்கும் இந்த கெத்தூராளை நம்ம நினைத்து தியானிக்கையில் ஒரு நறுமணம் வீசுகிறத நம்மால் உணர முடிகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போது இந்த மறக்கப்பட்ட இந்த கெத்தூராளை குறித்து இன்னைக்கு நம்ம தியானிக்க தியானித்த இந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா யோசிச்சு பாருங்க. அவள் வந்து மறக்கப்பட்டு இருக்கலாம், ஒரு வசனத்தில் ஒரு இடத்துல அப்படி கோடிட்டு வந்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் அவளை மறக்கலை. எப்படி நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக்குவேன்னு பண்ண உடன்படிக்கை ஆபிரகாமு கூட இருந்ததோ, அந்த திரளான ஜாதிகளை ஆக்குவதற்கு யாரெல்லாம் பயன்படுத்தினாரோ, எப்படியெல்லாம் என்னெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டாரோ அதுக்கான பலனையும் அவர் கொடுத்ததை பார்க்க முடிகிறது. அல்லேலூயா. அதை நம்ம உணர்க்கணும். கடைசி வரைக்கும் நம்ம கர்த்தரோடு கூட இணைந்திருக்கணும், கர்த்தரோட பிளான்ல இருக்கணும். கர்த்தர் நம்ம மேலே வைத்திருக்கிற அந்த அபிஷேகம் அது நம்மளை வழி நடத்தும். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த கேத்தூராள் என்கிற ஒரு மறக்கப்பட்ட ஒரு அபலை பெண்ணை குறித்து நம்ம இன்னைக்கு தியானித்திருக்கிறோம். இது உங்களுக்கெல்லாம் மிகுந்த புரோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் வேறொரு காணொளியிலே நான் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கிறேன். அதுவரை ரகசிய வருகைக்காக காத்து கொண்டிருக்கும் இந்த மணவாட்டி சபையை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மிக விரைவில் கொண்டு செல்ல வருகிறார். விசுவாசிக்கிற நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம், மாரநாதா, ஆமென்.